யாரும் காலணி அணியாத உண்மை கதை கொண்ட அம்சத்தோடு வட்டார வழக்கு திரைப்படம் உருவாக்கப்பட்டதென படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
ஆஹ் வட்டார வழக்கு படக்குழுவினர் ஆஹ் இசைஞானி அவர்கள் இசையில் வந்திருக்கு. ஆஹ் தமிழ்நாடு முழுக்க நல்லபடியாக போயிட்டுருக்கு. கோயம்புத்தூரில் வந்திருக்கோம் பிராட்வே சினிமாஸில். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோவையில் வந்து எதிர்பார்த்ததை விட அருமையான இது. ஆஹ் ரவீனா ரவி வந்திருக்காங்க. டூ இது என்னது லவ் டுடே மாமன்னன் புகழ் ரவீனா ரவி, அவங்களுக்கு மிக வரவேற்பு. ஆஹ் ராமச்சந்திரன் இயக்குனர், அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் ப்ரொடக்ஷன்ஸ் கே கந்தசாமி மற்றும் கே கனெக்ஷன்ஸ் வந்து கே கிச்சன் சங்கர் அவரும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன் இயக்கத்தில் உருவான வட்டார வழக்கு என்ற திரைப்படம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியானது. நடிகர் சந்தோஷ் நம்பிராஜன், நடிகை ரவீனா ரவி நடித்த இந்த திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் திரையிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் கோவை பிராட்வே சினிமாஸில் படம் பார்த்த வட்டார வழக்கு திரைப்பட குழுவினர் ரசிகர்களுடன் உற்சாகமாக கொண்டாடினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், யாரும் காலணி அணியாத உண்மை கதை கொண்ட அம்சத்தோடு இந்த படம் உருவாக்கப்பட்டதென குறிப்பிட்டனர்.
இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இது எயிட்டி ஃபைவ்ல நடந்த ஸ்டோரினால யாருமே செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க. அந்த அந்த டைமில் அப்படி தான் இருந்தாங்க. யாராவது ரேராக ஏதாவது ஸ்கூலுக்கோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனு இந்த முக்கியமான இடங்கள் போகும்போது மட்டும் பெரிய மனிதர் மனிதர்கள் மட்டும்தான் செருப்பு போடுவாங்க. அந்த மாதிரி அந்த அந்த செருப்பு போடுறதுலேருந்து அவங்களோட அந்த விவசாய வாழ்வியல் முறை, அவங்களோட காதல், அவங்களோட பகை, இப்போ ஹீரோயின் சொன்ன மாதிரி ஃபில்டர் பண்ண தெரியாது. எதுவாக இருந்தாலும் மனசில் படுறது ஸ்ட்ரைட்டாக அந்த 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 குக்கிராமத்துக்குள்ளே அப்படி ஸ்ட்ரைட்டாக டீல் பண்ணும்போது எப்படியெல்லாம் இருக்கும், அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்கும், எல்லா உணர்வுகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தில் உள்ள ஒரு விஷயமும், படத்தில் ஒரு அறுபத்தி ரெண்டில் ஒரு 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 ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஏற்பட்டு ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை ஒரு ஒரு முக்கியமான வழக்காகி ரெண்டு தலைமுறையாக அந்த வழக்கு பகையை வளர்த்து வளர்த்து கொண்டு போய் அது என்னவா முடியுது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கொலை வழக்கும் ஒன்றும், வாழ்வியல் வழக்கு ஒன்று. இந்த ரெண்டு இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் சார் வட்டார வழக்குன்னு வச்சுருக்கோம்.
படம் வெறும் பிளாஸ்டிக்காக இல்லாமல் கமர்ஷியலாக இல்லாமல் அது நல்லா இருக்குது, ஒரு உணர்வுபூர்வமாக இருந்ததுன்னா அந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். அப்படி இருக்கிறதுனால என்னென்னா கதை சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ அவங்க ரவீனா சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே வந்து என்னென்னா, ஏன்னா ராமச்சந்திரன் அவர் ப்ரொடியூசர் டைரக்டர் முன்னாடியே அவருக்கு பழக்கம் கிடையாது. இப்போ இவங்க ஆஞ்சநேயா பிக்சர்ஸ் வந்திருக்காங்க, கே சங்கர்லாம் வந்திருக்காங்கன்னா அந்த கதை, அவரோட உண்மையான உழைப்பு, ப்ளஸ் இசைஞானி, இதெல்லாம் பார்க்கும்போது தான் இதில் இறங்குனது என்னன்ட்டு. ஸோ ஒரு கதை நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயம் அந்த படம் வந்து மக்களால் பேசப்படும், நிச்சயம் வெற்றி பெறும். ஸோ கதைக்காக தான் இந்த படங்களை நாங்கள் பண்ணது எல்லாமே வந்து.
அப்போது பேசிய இயக்குனர் கண்ணுசாமி ராமச்சந்திரன், இந்த வட்டார வழக்கு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நடப்பது போன்ற கதை அம்சத்தோடு உருவாக்கப்பட்டதாக கூறினார்.
படம் வெளியாகும்போது எந்த ஒரு படத்துக்குமே வந்து அந்த மீடியா சப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தொலைஞ்ச மாதிரி தான் வந்து அந்த கண்டென்ட்டு தான் பெரிய எங்களுக்கு வேல்யூவானது. அந்த காதல் பகையில் உள்ள வித்தியாசத்தையும் சொல்லிடு. படம் வெளியாகிடுச்சு, இப்போ அதை சொல்லலாம். அதை சொன்னால் அது படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்றக்காக. காதல் வந்து படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயினி கடைசி வரைக்கும் பேசியிருக்கவே மாட்டாங்க. இப்போ காதல் கோட்டை காதல் கோட்டை படத்தில் எப்படி பார்த்துருக்கவே மாட்டாங்களோ அது மாதிரி இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயினி கடைசி வரைக்கும் பேசியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க போர்ஷன் எங்கேருந்து ஆரம்பிக்கணும், அவங்களோட எட்டு வயசுலேருந்து ஆரம்பிக்கும். எட்டு வயசுலேருந்து அவங்களோட ஒரு அந்த டீனேஜ் அந்த அது வரைக்கும் அந்த காதல் ட்ராவல் ஆகும். இவங்க பேசிக்கிறாமலே இருக்கும் அந்த காதல். அது வந்து அது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சினிமாவில் இந்த முயற்சி இல்லைன்னு நான் எது நம்புகிறேன் சார்.
தொடர்ந்து பேசிய நடிகை ரவீனா ரவி, இந்த படத்தில் கிராமத்து பேச்சு வழக்கை தாம் கொஞ்சம் சிரமப்பட்டு பேசியதாக தெரிவித்தார்.
நடிக்க வரும்போது பாடி லாங்குவேஜ் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸ்டுடியோவில் நம்ம வெறும் ஸ்க்ரீன் இருக்கும், மைக் இருக்கும், கோ ஆர்டிஸ்ட் யாருமே இருக்க மாட்டாங்க, வேற எதுவுமே இருக்காது. ஒரு ஆனால் ஆக்டிங் வரும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக்கேஜ், because ஒரு லைட்டிங்கோ ஒரு கோ ஆர்டிஸ்ட்டோ நம்ம பார்க்குற விதமோ காஸ்டியூம்லேருந்து எல்லாமே அந்த கேரக்டருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஸோ ஆக்டிங் டப்பிங் வரும்போது வேற ஒரு ஆர்டிஸ்ட் பேசுனதுக்கு நம்ம அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் நடிச்சிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் வாய்ஸில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம். இந்த படத்துக்கு எனக்கு ஸ்லாங் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது டைரக்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணார். Because normal Madurai ஸ்லாங்கை விட இன்னும் ரொம்ப இன்டீரியர் சில வேர்ட்ஸ்லாம் எனக்கு மீனிங் இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாமே டைரக்டர் தான் சொல்லி அந்த ஸ்லாங் எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு.
மேலும் இதுபோன்ற கிராமத்து பின்னணி படங்களில் நடிப்பது ஒரு பெரிய அனுபவமாக இருப்பதாகவும் ரவீனா ரவி பெருமைப்பட கூறினார்.
இந்த படத்துக்கு ரொம்ப பட்ஜெட் ரொம்ப லோவாக இருந்தது. அண்ட் அந் அந்த மாதிரி கேரவான்க்கோ இல்லை ஹோட்டல்ஸ்க்கோ அந்த பட்ஜெட் ஒதுக்க முடியாது. Because படமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் கஷ்டமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது பழகிடுச்சு. பட் எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாடி, நான் வந்து சென்னை பார்ன் அண்ட் ப்ராட் பேஸ்ட் எல்லாமே சென்னை தான். ஸோ மதுரை ஸ்லாங் தாண்டி பாடி லாங்குவேஜ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அங்கே ஊரில் இருக்கிற சின்ன குழந்தைங்கள்லேருந்து லேடிஸ்லேருந்து வயசானவங்க எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் பாடி லாங்குவேஜ் இருக்கும். அவங்க பேசுகிற விதம், அவங்க பார்க்குற விதம், டக்கு டக்குன்னு மனசில் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, டப்பு டப்புன்னு சொல்லிடுவாங்க எல்லாத்தையும். ஃபில்டர் பண்ணுறது விஷயமே கிடையாது, ரொம்ப இன்னசென்ட்டாக அது ப்ராப்பராக போல்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எனக்கு கேரவேன் இல்லாதனாலையோ இல்லை ஹோட்டல் இல்லாதனாலையோ நான் அந்த ஊர்லேயே ஃபுல்லாக இருந்தேன். அண்ட் சாப்பாடு விஷயத்துலேருந்தும் சரி, டெய்லி ஒரு ஒரு வீட்லேருந்து சாப்பாடு வரும். அது அதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி தான் இருந்தேன், என்ஜாய் பண்ணேன். அந்த ஒரு டென் டுவெண்ட்டி தேர்ட்டி டேஸ் இருந்திருக்கும் ஷூட். ஸோ அது அது கம்ஃபர்ட்ன்றதை தாண்டி எனக்கு இந்த படத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது அது ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி தான், ரொம்ப அப்சர்வ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த பாடி லாங்குவேஜ்லாம். ஸோ அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. But at the same time comfort விட்டு கொடுக்குறோன்ற அது ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் எடுக்கும்போது I think சில ஏரியாஸில் வாஷ்ரூம் கூட இல்லை இல்லை ஆக்சுவலி நாங்கள் போகும்போது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்.
உங்கள் சப்போர்ட்டில் தான் இந்த படம் இன்னும் ரீச் ஆகும். ஆஸ் பிஎன்சி சென்டர்ஸில் இன்னும் நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் தியேட்டர் விசிட்ஸ் மதுரை நேற்று போனோம், இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கோம். வட்டார வழக்குன்ற படம் வந்து அஹ், ராம் சார் கதை சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சந்தோஷ்க்கும் அப்படிதான். டுலெட் படத்தில் நேஷ்னல் அவார்ட் படத்தில் நடிச்ச ஒரு ஹீரோ இவர். ஸோ ஒர்க் பண்ணுற டைமில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் ரிலீஸ் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இளையராஜா சார் தான் இதோட பேக் போனே சொல்ல போனால். ஸோ அவரோட படத்தில் எங்களோட ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறதுன்றதே அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல அவரோட சாங்ஸில் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஓடிடி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் தியேட்டர்ஸில் எல்லாரும் மேக்ஸிமம் வந்து பாருங்கள்.